மகளிர் தின வாழ்த்துக்கள். கண்களின் கருவிழியில் உலகை காண்கிறோம், பெண்களின் கருப்பையில் உலகம் உருவாகிறது. இந்த உலகத்திலேயே பெரிய வலி பிரசவ வலி தானா. அந்த வலியையே தாங்கிக்கிறதுக்கு பெண்களை தேர்ந்தெடுத்துக்கிறார் கடவுள். இந்த உலகம், மனுஷன், மனுஷி இவங்கெல்லாம் எப்படி உருவானவங்கன்னு சொல்லிட்டு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. மண்ணை எடுத்து மனிதனை உருவாக்கி உயிர் கொடுத்தாராம். அதன் பின் அந்த மனுஷனுக்கு ஏற்ற ஒரு துணையை உருவாக்குவேன்னு சொல்லி அவனுடைய விலா எலும்புகளிலிருந்து ஒன்றை எடுத்து பெண்ணை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போ பாருங்க, எலும்பு உறுதி தானே. அதனால் நாம் உறுதியுடையவர்கள் தான், மன உறுதியும் உடல் உறுதியும். நம்முடைய மகாத்மா காந்தி சொல்லும்போது கூட சொல்வார், women is not a weaker sex அப்படின்வார். அதனால் இந்த உலகத்தில் பெண்களை வந்து அவமானப்படுத்துறது, குறை சொல்கிறது, ஏமாற்றலாம், ஈஸியாக ஏமாற்றலாம் பெண்களை அப்படின்னு எல்லாம் நினைக்கிறதெல்லாம் நினச்சி நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. ஆங்கிலத்தில் அழகான ஒரு பொன்மொழி இருக்குது, nobody hurt without my permission அப்படின்ட்டு. அப்போ நம்மளை வந்து ஒரு விஷயம் பாதிக்குதுன்னா நாம் அதுக்கு அனுமதி கொடுக்காம அது நம்மை பாதிக்காது. அது புகழ்ச்சியாக இருந்தாலும் இகழ்ச்சியாக இருந்தாலும். அதனால் இந்த காலத்தில் பெண்கள், பெண் குழந்தைகள், இந்த வாலிபர்கள் எல்லாம் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுற செய்திகளெல்லாம் கேட்கும்போது வருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த நிகழ்வுகள்லாம் தவிர்க்கப்படணும். அதுக்கு நாம் இடம் கொடுக்காம விழிப்புணர்வோடு இருக்கணும். அதனால் பெண்கள் அனைவரும் அச்சமின்றி அன்புடனும் மகிழ்வுடனும் இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.